தோல்வி பயத்தால் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்தை எதிர்ப்பதாக கூறியுள்ள நயினார் நாகேந்திரன், வாக்காளர் சரிபார்ப்பு நேரு காலத்தில் இருந்தே நடைபெற்று வருவதாகவும் கொளத்தூர் தொகுதியில் ஒன்பதாயிரம் வாக்காளர்கள் மிகுதியாக இருப்பதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார்.
இந்த வாக்காளர் கணக்கெடுப்புங்கிறது இன்னைக்கு நேற்று நடக்கக்கூடிய விஷயமே கிடையாது. எனக்கெல்லாம் மூத்தவண்ண ராஜா அண்ணாச்சி இங்கே இருக்கிறாங்க. அது நேரு காலத்திலிருந்து சில கா குறிப்பிட்ட காலத்திற்கு வந்து வாக்காளர் சரிபார்ப்புங்கிறது நடந்துக்கிட்டே இருக்கு. நம்மளுடைய முதலமைச்சர் இந்த பொய்யை சொல்லி சொல்லியே இந்த கோயபல்ஸ் தத்துவம்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு பொய்யை சொல்ல சொல்ல திரும்ப திரும்பி இருந்தால் உண்மையாயிருங்கிற மாதிரி முதல்ல குடியுரிமை சட்டம் சிறுபான்மையரை வெளியேற்றுறதுன்னு சொன்னாங்க. இத்தனை வருஷம் ஆச்சு, எந்த சிறுபான்மையரும் எங்கேயும் வெளியே போகல. நமக்கு தெரிஞ்சு எல்லாரும் இந்த நாட்டில் தான் இருக்கு. இப்போ ஏன் இதை முதலமைச்சர் சொல்றாங்கன்னா, முதலமைச்சருக்கு தோல்வி பயம் வந்துச்சு. இன்னைக்கு தோல்வி பயம் இல்லைன்னா இதை பற்றி பேச வேண்டிய அவசியமே இல்லை. கொளத்தூர் தொகுதியிலேயே ஒன்பதாயிரம் வாக்காளர்கள் அதிகமாக இருக்கிறாங்க. உண்மையிலேயே தமிழ்நாட்டில் இன்னைக்கு மக்கள் விரோத அரசு, இன்னைக்கு திமுகவுடைய அரசு வந்து இன்னைக்கு மக்கள் விரோத போக்கில் அதிகப்படியான ஒரு மதிப்பை சம்பாத்தியம் பண்ணி, ஆனால் முதலமைச்சர் தோல்வி பயத்தில் இந்த மாதிரி சார்ந்து.